ஓகே, மாடுக்காரி வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகிஅம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் வாழ் நபர் கீழையூர் டொங்கான் அணி தலைவர் வர்ணனையாளர் வெற்றி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த அண்ணே அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. தற்சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உத்தங்குடி ராயல்கோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை. அன்னை விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. இப்ப கன்றமாணிக்க கரிஞ்சி வலைப்பட்டி வந்துருங்க, உள்ள வந்துருங்க. இப்ப சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி சாலைக்குப்பட்டி அசோக் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் அன்பு உரக்கடை அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல்ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் கோயில் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
விரைந்தாங்க விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை உள்ள வந்துருங்க. இப்ப வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
அடே டைம் இல்லைன்னா அடுத்தடுத்து மாடு கொண்டு வருவாங்க, சொன்னோன்னே உள்ள கொண்டு வந்துருங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணா நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை வேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயகோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் அரும்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடுகின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு
பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா பனங்குடி நாடா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டை தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட உத்தங்குடி ராயல்கோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவ சீட்டியடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படு வடத்தை பிடிக்க கூடாது, கவனம்.
வடக்கரை பிடிக்கூடாது,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ சிவகங்கை மாவட்ட பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரியநாமன் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட முத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் மாட்டி உரிமையாளர் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.